முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினேழாம் நாள், வாரம் சனிக்கிழமை, நட்சத்திரம் உத்திராடம், சந்திராஷ்டமம் மிருகஸ்ரீடம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சுபம், திதி பஞ்சமி, கரணம் கௌலவம், வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இன்றைய சுப வேளைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள், மதுரை கூட அழகர் பெருமாள் எல்லோர் திருத்தலத்திலும் அலங்கார திருமஞ்சன சேவை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்களுடைய முயற்சிகள் கடின உழைப்புகளுக்கு நல்ல பதில் கிடைக்கும். தனவரவு உண்டாகும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமையினால் வருமானங்கள் அதிகரிக்கும். சகோதரருடைய திறமைகள், செயல்பாடுகள் திருப்தியை தரும். குழந்தைகளினுடைய முயற்சிகளுக்கு ஊக்ககரமாக இருப்பீர்கள். எதிரிகளை இடம் கண்டு அவர்கள் சதிகளை முறியடிப்பீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தி தரும், பேரும் புகழையும் பெற்றுத்தரும். தொழிலில் சில அலைச்சல்களை சந்திக்கலாம். வாழ்க்கை துணையினுடைய ஆடம்பர செலவுகளை தவிர்க்க முடியாததால் அனுசரித்து போகவும். ரிஷபம், உங்களுடைய நிர்வாகத்திறமை புலன்படும், ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும். குடும்பத்திற்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக கூட இந்த அலைச்சல்கள் இருக்கலாம். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி ஆதரவு, தாயினுடைய ஆரோக்கியத்தில் சில கவனங்களை தேவை. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். பெண்களால் வரவுகள் நன்றாக இருக்கும், வருமானங்கள் நன்றாக இருக்கும். மாற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். சச்சரவுகளை செய்யாமல் சரிசமமாக நின்று பேசாமல் அனுசரித்து போகவும். மிதுனம், உங்களுடைய புகழ் பாராட்டுகள் கூடும். நீங்கள் செய்கின்ற தொழில்களில் நல்ல வருமானங்கள் வரும். முன்னேற்றங்கள் காண்பீர்கள். தொழிலில் வெற்றி பெற பெண்கள், சக ஊழியர்கள், மாற்றுமொழி பேசுபவர்கள் எல்லோரும் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் வந்து நீங்கும். பேச்சுக்களில் தடுமாற்றங்கள் ஏற்படுவதால் நிதானம் தேவை. தடுமாற்றம்னா பேசுறது தடுமாற்றம்னா பரவாயில்ல, பேச்சிலேயே தரம் தாழ்ந்து போவது அல்லது உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாதவைகளை பேசுவது அந்த போன்ற விஷயங்களை தவிர்த்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். உறவினர்கள் வருகை சங்கடத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையால் ஆதாயமும் ஆதாரமும் ஆதரவும் அனுகூலமும் உண்டாகும். கடகம் என்று நீங்கள் ஒன்று உணர்ச்சி வசப்பட்டு இருப்பீர்கள். முன்கோபத்தை தவிர்க்கவும். மற்றபடி தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்வீர்கள். அதனால் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நல்ல உங்களுடைய செல்வாக்கு பெருகும். உயரதிகாரிகள் ஆதரவு இருக்கும். அரசு உதவிகள், அரசு காரியங்களில் நல்ல வருமானங்கள், லாபங்கள் இருப்பதால் அரசு விஷயங்களில் இன்று தைரியமாக முயற்சிகள் எடுக்கலாம். குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் அலைச்சலாகவும் அல்லது விரயங்களையும் சந்திக்க நேரிடும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சில மாற்றங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. எதிரிகள் உங்களை பலம் பெறுவதால் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். சிம்மம் இன்று உங்கள் தொழிலில் நல்ல பேரும் புகழும் பாராட்டும் கிடைக்கும். அரசு வழி இனங்களில், அதாவது அரசு காரியங்கள், அரசு உதவிகளில் உங்கள் திறமை மெச்சப்படும். ஆகவே அரசு காரியங்கள் இன்று தைரியமாக இறங்கினால் எல்லா வேலைகளையும் முடித்துக் கொள்ளலாம். உங்களுடைய செல்வாக்கினால் லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் அவைகளெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தடைகள் ஏற்படுவதற்கு மெயின் காரணமாக இருப்பது பெண்களும் சக ஊழியர்களாக இருப்பார்கள். அவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்கவும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். அவர்களிடம் நீங்கள் தனிமையாக இருக்காமல் அல்லது விலகி இருக்காமல் அவர்களுடன் சேர்ந்து பேசினால் பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்ளலாம். உறவினர்கள் வருகை பிரச்சனைகள் இருப்பதால் அவர்களை தவிர்த்து விடுங்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கன்னி இன்று உங்களுடைய செல்வாக்கு நன்றாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற தொழில்களில், ஒப்பந்தங்களில் எல்லாம் வெற்றி காண்பீர்கள். வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள், செயல்திறன்கள் மேம்படும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும்.
வாழ்க்கை துணையால் ஆதாயங்கள் அனுகூலங்கள் உண்டாகும். துலாம், உங்களுடைய முயற்சிகளுக்கு கடும் எதிர்ப்புகளும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அரசு வழிகளில் அரசு காரியங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே இன்று புதிய முயற்சிகள் புதிய வேலைகளை த துலாம், உங்கள் முயற்சிகள் உங்கள் முயற்சிகள் எல்லாவற்றுக்கும் எதிர்ப்பும் எதிர்ப்பும் வீண் விமர்சனங்களும் வரும். ஆகவே இன்று புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். அரசு வழி பிரச்சனைகள் அரசு வழி காரியங்களிலும் பிரச்சனைகள் ஏற்படுவதால் அதையும் இன்று தவிர்க்கவும். குழந்தைகள் விஷயத்தில் உங்கள் அவர்களுடைய செயல்பாட்டினால் உங்களுக்கு பேரும் புகழும் பாராட்டும் கிடைக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். தாய் தாய் வழியின் ஆதரவு நன்றாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதரருடன் செயல்பாடுகள் திருப்தியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். விருச்சிகம், இன்று நீங்கள் போடுகின்ற தெளிவான திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் நினைத்தபடி நினைத்த திட்டங்களை காரியங்களை எளிதில் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய வெற்றிக்கு சக ஊழியர்களும் பெண்களும் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில வேறுபாடுகள் இருப்பதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணை ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். தனுசு, இன்று உங்களுடைய கடின உழைப்பு, எதிர்ப்புகளை சமாளிக்கும் திறமை ஆகியவற்றால் நீங்கள் இன்று காரியங்களை வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு சக ஊழியர்களும் பெண்களும் உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உங்கள் வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாளை நீங்கள் சராசரியாக கடந்து செல்லலாம். மகரம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உங்கள் ஆளுமைத்தன்மையும் உங்களுடைய செல்வாக்கையும் உபயோகப்படுத்துவீர்கள். சக ஊழியர்கள் பெண்கள் சில எதிர்ப்புகளை தெரிவித்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து நண்பர்கள் உதவியுடன் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளுக்கு சுமை கூடுவதால் உங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுடைய உதவி தேவைப்படும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அல்லது சச்சரவுகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். கும்பம், கும்பம், உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகாரிகள் ஆதரவு, மூத்தோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி காண்பதில் உங்களுடைய ஆளுமை அதிகரிக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்கள், பெண்கள் எல்லோரும் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதரருடைய செயல்பாடுகள் மன திருப்தியை தராது. வாழ்க்கை துணை ஆளுமை அதிகரிப்பதால் அனுசரித்து செல்லவும். மீனம், உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்களுக்கு எல்லாம் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதில் செலுத்தப்படும். குழந்தைகளுடைய திட்டங்களுக்கு, செயல்பாடுகளுக்கு நீங்கள் உதவிகரமாகவும் வாக்குகரமாக இருப்பீர்கள். சகோதரருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்கள் வருகை அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். வாழ்க்கை துணையோடு சச்சரவுகளை, வீண் விவாதங்களை தவிர்க்கவும். சரிக்கு சமம் என்று சம்சாரித்தால், பேசினால் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அதை அனுசரித்து செல்லவும். அவ்வாறு செய்யும்போது அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்திற்கும் அது இனிய நாளாக அமையும் என்பதில் எந்தவித கருத்து மாறுபாடும் இல்லை. இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. அறம் செய்வோம், கர்மத்தின் வழி இறைப்போம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். எங்கும் உங்கள் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.